Hi friends, welcome to Vibin Cars. இன்றைக்கி நம்ம ரெண்டு கார்களை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி Vibin Cars YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ் இருக்கிற அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நீங்கள் சேலுக்கு போகக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Innova Crystaங்க. We variant model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. Single owner vehicle. இது பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். So A C, power steering, power window, central lock, A B S, air bag, Android touch screen எல்லாமே வந்துடுங்க. ஸோ வண்டியில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ஸோ டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. திருவண்ணாமலை ஆர்டிஓ நம்பருங்க. இப்போ வண்டி சேலுக்கு சொல்லியிருக்காங்க. innova crysta பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் உள்ள வெஹிக்கிள் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினேழு மாடல் உங்களுக்கு பதினேழு பதினெட்டு லட்சம் கேட்பாங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பரை கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு டு பதினாலு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். பதினேழு மாடல் சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். கேட்கக்கூடிய விலை பதினாறு ஐம்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Sunnyங்க. இது ஒரு எக்ஸி வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாதத்துக்கு மேலே லைவில் இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயரும் கிரே கலரில் வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பரில் லைட்டாக கிராக் இருக்குங்க, ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா A C, power steering, front ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடுங்க. கார் இது வரைக்கும் ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஃப்ரண்ட்டு டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அப்படியே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் செட்டு கூட வைக்கலைங்க. ஏசியெலாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க வண்டியில். ஸோ ஃபேமிலிக்கு ஒரு ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிளுங்க. பின்னாடி உட்காரவங்களாம் ரொம்ப கம்ஃபர்ட்னஸ் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு டு மூணே லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ உங்கள்கிட்ட ஒரு அறுபது டு எழுபதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் லோன் போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வந்துடுங்க. வண்டியோட ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது லைட்டாக. ஸோ இது ஒரு diesel வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது டு இருபத்தி ஒன்று வந்துடும். நல்ல ஒரு sedan இல் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குதுங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வண்டி வேணுன்னா கேளுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.